சனி நூத்தி எட்டு போற்றி ஓம் சனி பகவானே போற்றி ஓம் சனீஸ்வரரே போற்றி ஓம் பொங்கு சனீஸ்வரரே போற்றி ஓம் மங்கள சனீஸ்வரரே போற்றி ஓம் பக்த சனீஸ்வரரே போற்றி ஓம் ஓங்க ி ஓம் வந்த நே போற்றி ஓம் சூரியனின் புதன்வனே போற்றி ஓம் சாயா தேவியின் புத்திரனே போற்றி ஓம் யம தர்மராஜனின் சகோதரனை போற்றி ஓம் யமுனா நதியின் இளவரே போற்றி ஓம் தபதியின் தம்பியே போற்றி ஓம் சிதஸ்வரசன் தமையரே கோஷத்தின் வழி தோன்றிய ஓம் மெதுவாக பயணிப்பவரே போற்றி ஓம் முற்றை காசிறுத்து மந்த நடை நடப்பவரே போற்றி ஓம் தாகம் வீறும் தம்பிரானே போற்றி ஓம் போற்றி போற்றி திரவங்களுக்கு உரியவரே ஓம் இயந்திரங்களை செய்பவரே போற்றி பழமைக்கும் பழைய பொருட்களுக்கும் காலகரே போற்றி ஓம் ஆனறி கிரகமே போற்றி ஓம் வளைந்த தெற்று பற்களே உடையவரே போற்றி ஓம் ஒற்றை கால் மூலமுடையவரை போற்றி ஓம் கருமை நிறத்தில் கே உரிமையுடையவரை போற்றி ஓம் சூதிர கைப்பு சுவையை விரும்புபவரே போற்றி ஓம் எழு சாதம் விரும்பி உண்பவரே போற்றி ஓம் கருகு வலை வலர்க்குரிய போற்றி ஓம் வசி சமைத்துக்குரியவரே போற்றி ஓம் இரும்பு குலோகத்திற்குரியவரே போற்றி ஓம் நீலக்கல் ரத்தினத்திற்குரியவரே போற்றி ஓம் வில் போன்ற இருக்கையில் அமர்ந்தருள்பவரே போற்றி ஓம் வேதம் உபாயத்துக்குரியவரே போற்றி ஓம் பஞ்சபூதங்களை காற்றா வீசுபவரே போற்றி ஓம் காதத்தை வாகனமாக கொண்டவரே போற்றி ஓம் பூசம் அருஷம் முத்திரட்டாதி நட்சத்திரம் ஏழு பத்தாம் பார்வைகளால் பார்ப்பவரே போற்றி ஓம் பத்தொன்பது காலம் ததையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி அருள்பவரே போற்றி ஓம் பங்குதனி நடக்கும் போது வழிபட்டால் தங்கு தடையின்றி முன்னேற்றம் தருபவரே போற்றி ஓம் பொங்குதனி நடக்கும் போது வழிபட்டால் நடக்கும் போது வழிபட்டால் மனசஞ்சலங்களை நீக்குபவரே போற்றி ஓம் கண்ட சனி நடக்கும் போது வழிபட்டால் சந்திப்பவர்களால் ஆதாயம் தருபவரே போற்றி ஓம் அஷ்டமசனி நடக்கும் போது வழிபட்டார் உயிர் உடலுக்கு பாதுகாப்பு தருபவரே போற்றி ஓம் விரய சனி நடக்கும் போது வழிபட்டார் சுப விரயத்தை குண்டு பண்ணுபவரே போற்றி

ஆதிக்கம் செலுத்துபவரே போன்றே கோவில் பிரதானத்தில் அருள்பவரே போற்றி ஓம் யமனை தேவதையாக கொண்டவரே போற்றி ஓம் திருமுக்தியை தேவதையாக கொண்டவரே போற்றி ஓம் ஐயப்பனை தேவதையாக கொண்டவரே போற்றி மலுமாரை தேவனை அங்கக் கொள்ட வரே பூட்டே கூன் யவனை அநிதே

ைை பிரத்யதி தேவரையாக கொண்டவரே போற்றி ஓம் காலாந்தக ஊர்த்தி வணங்கினா தேந்தர் உள்பவர் ஓம் கிரக பரிகாரேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் குச்சனூர் பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் திருபக்தரை பக்ர சனீஸ்வரர் ஆலயத்தை பரிகார கேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் பொழிச்சலூர் சிவாலயத்தை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி ஓம் திருக்கொள்ளிக்காடு பொங்குதனி சிவாலயத்தை பரிகார கஷேத்திரம் उर् பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் உங்கள் கருத்துகளையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்